எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார். என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்து தருகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் வசனத்துக்கு நேராக போவோம். கலாத்தியர் எழுதின புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் மற்றும் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வசனங்கள். ஆவியினாலே நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஆவியினாலே நடத்தப்படுவீர்களானால் நடத்தப்படுவீர்களானால் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. தேவன் என்னைக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ அல்லது பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீர்களோ, ஒரு புதிய நடத்துதல் உங்க இருதயத்துக்குள்ள வருது. ஒருத்தர் உங்களை நடத்தும்படி விரும்புகிறார். ஒரு பெரிய கைடு, எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆண்டவர், எல்லாவற்றுக்கும் எல்லா விஷயங்களையும் அத்துப்படியானவர், எல்லா சப்ஜெக்டுக்கும் அவர் தரவு, அவர் தெரியாத எந்த சப்ஜெக்டும் இல்லை, எந்த தெரியாத அவர்கிட்ட மறைக்க முடியாத எந்த விஷயம் இல்லை. ஆண்டவர் என்ன பண்ணாரு? எப்பா நீ உன் மூல அறிவினால் நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு எல்லா இடத்துலையும் தோல்வி அடைஞ்சிருக்கிற, குழப்பத்துக்குள்ள இருக்கிற, பிரச்சனைக்குள்ள இருக்கிற, உன்னை நடத்துறதுக்கு நான் இன்னொருத்தர் அனுப்புறேன். சாதாரண ஆள் இல்லை, அவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் சகலவற்றையும் அவர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பிதாவுக்கு எங்களுக்கே அவர் தான் வேலை செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவியா இருக்கிறார். அப்படிப்பட்ட உதவியாளரை நான் உங்ககிட்ட அனுப்புறேன்.
எல்லாம் கேட்குறியா? ஆமாங்க, அவன் எனக்கு ஹெல்ப் இல்லை, இவன் ஹெல்ப் இல்லை, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை, அதுக்கு தா அவர் சரியில்லை இவர் சரியில்லைன்றியா? ஒரு அற்புதமான ஆண்டவரை பரிசுத்தாவியானவரை உங்கள்கிட்ட அனுப்புறப்பா, அவர் உனக்குள்ள ஒரு அவர் உன்னை நடத்த போறார். நடத்துறதுக்கு நீ விட்டு கொடு. அப்படி நடத்தப்பட்டினா உன்னை பலவித காரியத்துக்குள்ள நடத்துவார். அப்ப நடத்தும் போது பாருங்க, ஆவியின் கனியும். அவர் வந்தார்னா, அவர் நடத்தினார்னா, அவர் ஒன்று நடந்துச்சார்னா இதெல்லாம் ரிசல்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அது உங்க உடம்பு உங்க உங்க வாழ்க்கையில தென்படும். இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. நீங்க பார்க்கறதுல சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்து அது அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று அவர் மாற்றுவார். அதுல பார்த்தீங்கன்னா ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், சமாதானம். அன்பு நம்ம பார்த்துட்டோம், சந்தோஷத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? சமாதானத்தை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சமாதானம், சமாதானம் அப்படின்னா என்னன்னா, பேர் தாங்க சமாதானம், ஒண்ணுமே இல்லைங்க, நிம்மதியே இல்லைங்க, குழப்பத்துக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. சமாதானம், பீஸ். அந்த சமாதானம் நம்மை ஆண்டவர் என்ன செய்றாரு? சமாதானத்துக்குள்ளே நம்மை வழி நடத்துகிறார். சமாதானம் அப்படின்னா நிறைய பேருக்கு சமாதானம் இல்லை, சமாதானத்துக்குள்ள இல்லாதபடி இருக்கிறாங்க. பாருங்க, ஆவியானவர் நடத்துதல் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு அவர் வந்து பரிசுத்த ஆவியினால் நிரம்பும் பொழுது நிரம்பி பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்து இறங்கினார் போட்டிருக்குது. இறங்கும் பொழுது ஆவியானவரை அடுத்தது நடத்தப்பட்டார். அவர் வனாந்தரத்துக்கு நேராக நடத்தப்பட்டார். பாருங்க, ஒரு மாதிரி பற்றாக்குறை நிறைந்த வனாந்தரம், ஒரு பயங்கரமான மோசமான இடத்துக்குள்ள அவரை பரிசுத்த ஆவியான நடத்துகிறார். ஏன்னா உலகத்தில் ப்ரூவ் பண்ணணும், ஆவியான நடத்தினா என்னென்ன நன்மைகள், எவ்வளோ கிருபைகள், எவ்வளோ வல்லமையாக இந்த ஆண்டவர் எந்த சூழ்நிலையும் எப்படி வேலை செய்வார், கிரியை செய்வார், எப்படி நன்மைகளை காண முடியும் அப்படின்னு சொல்லி நடத்துகிறார். இந்த லீட் என்கிற வார்த்தை பல பதங்களில் சொல்லப்படுகிறது. ஒரு பதம் என்னன்னா, ஒரு அனிமலை லீட் பண்ணுற மாதிரி. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வச்சுங்க, மாட்டை ஒருத்தர் கயிறை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போவான். மாடுக்கு தெரியும், இது இவன் என்னுடைய எஜமானன், இவர் சரியான இடத்துக்கு தான் கொண்டு போவார், சரியானது தான் நமக்கு காமிப்பார், சரியானது தான் செய்ய வைப்பார் அப்படின்னு தெரியும். அப்படியே அங்கே என்ன செய்வாங்க, அவர் கொண்டு போயிட்டு அந்த அவர் காலையிலேருந்து அந்த கயிறை பிடிச்சி நடத்தி கொண்டு போய் எல்லாத்தையும் செய்ய வச்சு திருப்பி கொண்டு வந்து பத்திரமா சேர்ப்பார். அதுதான் நடத்தப்படுதல். அதாவது ஒரு அனிமல் ஒரு இதை எப்படி நடத்துகிறாங்களோ அப்படியே அந்த கிரேக்க பதம் அப்படி சொல்லப்படுகிறது. இப்போ பாருங்க, பா தாவீது அழகாக புரிஞ்சு வச்சுக்கிறான். அவன் சொல்கிறான், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். எப்பா அவர் தான் என் ஷெப்பர்டு, அவர் என் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் நடத்தி அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் விடுகிறாராம். அமர்ந்த தண்ணீர் அண்டைன்னா என்ன அர்த்தம்னா, ஸ்டில் வாட்டர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ் இருக்குது. ரொம்ப சாஃப்டான அமைதியான கரண்ட் இல்லாத வாட்டர், தெளிவான தண்ணீர், நல்ல மேய்ச்சல் கொடுக்குறாரு, புல்லு. அது யார் நடத்துறது? கர்த்தர். என் மேய்ப்பர் அவர் தான்ப்பா, அவர் எப்படி நடத்துவார்?
இஸ்ரேல் தேசத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு பாலைவன பகுதி, எங்கே புல் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, ரொம்ப தூரத்தில் தெரியும். ஆனால் இந்த மேய்ப்பன் பார்த்தீங்கன்னா எங்கே புல் இருக்குன்னு கரெக்டாக தெரியும். ஒரு நான் உன்னை அப்படியே நடத்திட்டு போயிட்டு அற்புதமான ஒரு புல், அந்த வனாந்தரத்தில் எந்த இடத்துல புல் இருக்குது, எங்கே தண்ணி இருக்குன்னு தெரியும். அதில் நடத்திட்டு நல்ல தண்ணி, தெளிஞ்ச தண்ணியில் கொண்டு போய் விட்ட உடனே இந்த ஆடு என்ன செய்யுது, அமைதியாக இளைப்பாறிக்கிட்டு அந்த தண்ணீர் பக்கத்தில் அப்படி உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு அவளை காலையிலேருந்து அந்த அலைச்சல்லாம் தீர்ந்து போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரை அப்படியே குடிச்சிட்டு தெளிவான தண்ணியை குடிச்சிட்டு எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி இந்த தேவன் நடத்துகிறாராம். அல்லேலூயா. நீங்கள் இந்த நான் ஒரு முறை இந்த இதுக்கு போயிருந்தேன், ஒரு வாட்டர் ரீசைக்ளிங் பிளான்ட், வாட்டர் குடி தண்ணீர் சுத்திகரிக்கிற ஒரு ஆலயத்துக்குள்ளே ஒரு ஆலைக்குள்ளே போனேன். அது எங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இந்த தண்ணி வருது, காவேரி தண்ணி வருது. காவேரி தண்ணி என்ன நல்லாவா வருது? பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேனலில் அப்படி கெனாலில் அப்படி கொண்டு வராங்க அந்த தண்ணி. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அழுக்கு குப்பை எல்லாம் கலந்து அடிச்சுட்டு சிவப்பு கலரில் வருது. வந்தோடனே இந்த தண்ணியாடா குடிக்கிறாங்க. இல்லைங்க, இதை சுத்திகரிப்பு பண்ணிதாங்க தண்ணி யூஸ் பண்ண முடியும்னு நான் சரி சார் சுத்திகரிப்பால் வந்தால் தண்ணியை கொண்டு வந்து ஒரு பெரிய டேங்க் ஒன்று இருக்குது, சுற்றி ரவுண்டாக இருக்குது. அந்த டேங்க்கில் நிறுத்துறாங்க. அப்படி ஒரு சகதி வாஞ்ச குப்பை கூலங்கள் நிறைந்த அந்த தண்ணீரை கொண்டு வந்து அப்படியே நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அவங்க சொன்னாங்க எப்படி சுத்திகரிப்பு பண்ணணும். ஆலம்னு ஒரு கட்டி அதில் போடுறாங்களாம். போட்டாக்க என்ன பண்ணுது, இப்போ தண்ணியில் ரெண்டு இம்பியூரிட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து சஸ்பெண்டட் இம்பியூரிட்டிஸ், இன்னொன்று கொலாய்டல். அப்படியே தண்ணியில் கலந்த அழுக்கு, தண்ணிக்கு மேலே நிற்கிற குப்பை, இந்த தண்ணிக்கு மேலே இருக்கிற குப்பையெல்லாம் மிதக்கிற குப்பையெல்லாம் அப்படியே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அந்த தண்ணியை அப்படியே நிறுத்துறாங்க. தண்ணியை நிறுத்தின உடனே அதில் இருக்கிற என்ன சொல்கிறாங்க, அந்த கரண்ட், அதில் இருக்கிற மோஷன்ஸ், மூமெண்ட்டு, அலசுறது எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அந்த பக்கம் பார்த்தா தண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா அழுக்கும் கீழே இறங்கிட்டு அப்படியே தண்ணி பல பல தண்ணியாக அப்படியே தண்ணி அழகாக ஒரு தெளிவான தண்ணியாக இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த டேங்க்குக்கு மாற்றி பல விதமான சுத்திகரிப்பு வேலையில் செஞ்சு கடைசியில் அந்த தண்ணி வெளியே வரும்போது அப்படியே பளிங்கு மாதிரி வருது தண்ணி, இவ்வளோ விளேர்னு வருது, அவ்வளோ குடிக்கிற தண்ணியாக மா மாற்றப்படுது. அது மாதிரி தாங்க இந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் குழம்பிக்கிட்டே இருக்குது. எண்ணம் குழம்பிக்கிட்டே இருக்குது, குழப்பத்துக்குள்ளே இருக்காங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னமோ கிரைண்டர் ஓடுற மாதிரி இருக்குதுங்க, கட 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 கடை சத்தம், அவன் திட்டினது இவன் திட்டினது இவன் திட்டினது அவன் பண்ணது இவன். அஞ்சு நிமிஷம் என்னால் சும்மா உட்கார முடியலைங்க, அஞ்சு நிமிஷம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. ஓய்வு நாள் ரெஸ்ட் டேன்னு இருக்குது, ரெஸ்ட் இருக்குதா? மனசுக்குள்ள அவ்வளோ ஆர்ப்பரிப்பு, மனசு சத்தம் போடுது, கலங்குது, அலை அடிக்குது, அது அடிக்குது, இது அடிக்குது, குழப்பத்துக்குள்ளே இருக்குது, பிரச்சனைக்குள்ளே இருக்குது. அப்படி பல குழப்பத்துக்குள்ள எங்கள் மனசு போயிட்டே இருக்குதுங்க, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. பாருங்க, ஆண்டவர் நமக்குள்ளே வருகிறார். அவர் தான் ஆலம் மாதிரி அப்படியே ஒன்று ஸ்டாப் பண்ணுறார், மோஷன்லெஸ் அப்படியே நிறுத்துறார். நிறுத்தும் போது குவைட் பீஸ், ஒரு சமாதானம், சமாதானத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வருகிறார். வேதாந்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும், உங்கள் சமாதானத்தை ஒரு நதியை போல பெருக பண்றாராம். நதி சாதாரண ஒரு த ஒரு பைப்பில் தண்ணி வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு கல்லோ ஒரு மண்ணோ போட்டால் நின்றுடும். ஒரு வாய்க்காலில் ஓடிச்சுன்னா ஒரு கல் மண்ணை கண்ணை கட்டையை போட்டுட்டு நிறுத்திடலாம், அது தண்ணி வராத மாதிரி பண்ணிடலாம். ஒருவேளை பெரிய ஆறு வெள்ளம் பெருக்கெடுத்த பெரிய நதி ஓடுதுன்னு வச்சுங்க, அதுக்கு முன்னாடி எதாவது நிறுத்த முடியுமா? எந்த கல்லை போட்டாலும் உருட்டிட்டு போகும். பாருங்க, சில நேரங்களில் வெள்ளம் வரும்போது பெரிய பெரிய வீட்டே அடிச்சுட்டு போகுது, சில நேரங்களில் பாலத்தையே அடிச்சுட்டு அந்த போய் கடலில் போய் கலக்குது, அவ்வளோத்தையும் கொண்டு போய் சேர்க்குது. காரணம் என்ன? அந்த நதி. அதுபோல இந்த சமாதான நதி. ஆண்டவர் என்ன பண்றாரு? உனக்குள்ள ஆண்டவரோட குவைட். சில பேருக்கு லப லப லபன்னு ப்ரேயர் ப்ரேயர் பண்ணுறது தவறுன்னு சொல்லலை, பட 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 வந்தா பொழந்து கட்டுறது, கத்தி கலட்டா பண்ணி கீச்சு கூச்சல் போட்டு அதோட ஜெபம் நடிச்சிட்டிங்கன்னா ஜெபம் பாதி தாங்க முடிஞ்சுது. இன்னும் அவருக்குள்ள உட்கார்ந்து அமைதியை, அவருக்கு குவைட், அவருடைய சமாதானத்தை அப்படியே ருசிக்கிறது, மைண்டை ஸ்டாண்ட் ஸ்டில்லாக்கிறது. இதில் சில கிரேக்க பதங்களை குறித்து நான் உங்களோடு கூட பேசும்படி விரும்புகிறேன். ஏரினா அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. தமிழில் நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். தேசிய அமைதி நிலைமை, போரின் கோபம் மற்றும் அழிவிலிருந்து விடுபடுதல், தனிநபர்களுடைய அமைதி, அதாவது நல்லிணக்கம், இணக்கம், பாதுகாப்பு, பாதுகாப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி வளமாகவும் ஆக்கின்றன, வைத்திருக்கின்றன. மேசியாவின் சமாதானம், அமைதி, ஒரு பெரிய அமைதி. முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே பட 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 படன்னு இருப்பாங்க. சும்மா ஒரு நேரத்தில் உட்கார முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே உட்கார்ந்து தேவ பிரசன்னம் அப்படியே உங்களை நிரம்பி கொண்டு இருக்குது. தேவ பிரசன்னம் அப்படியே நிரப்பிக்கிட்டு இருக்குது. நிரப்ப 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 ஒரு அமைதியான ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் போகிறீர்கள். கோபம், போரில் போர். சில பேர் பார்த்தீங்கன்னா இருதயம் வார் வாரில் இருக்கிற மாதிரி இருக்குது, போரில் இருக்கிற மாதிரி இருக்குது. டமால் ஒரே சண்டை சச்சரியும், அவன் சொன்னது இவன் கூட சண்டை போட்டுட்டு இருக்குது. போர் சேவையர் அவயங்கள் போர் செஞ்சுட்டு இருக்குது உள்ள. அவனை இப்படி சொல்லிட்டானே, அவனை விடக்கூடாது, இவனை விடக்கூடாது, அவனை விடக்கூடாது இப்படி சொல்லிட்டு பல விதங்கள்ல அப்படியே போராட்டமா இருக்குது மனசு, அப்படியே இல்லை. ஆனா ஆவியார் என்ன செய்றாரு? அப்படியே உங்களை அமைதிக்குள்ள நடத்துகிறார். அப்படியே ஒரு நதி, அப்படியே சாஃப்ட்னஸ், ஒரு குவைட், அப்படியே ஒரு குவைட்னஸ், மசந்து அமைதியா இருக்குது. இந்த அமைதி எப்படி ஆகுதுன்னா நதியை மாதிரி ஆயிடுது. இந்த அமைதியை கெடுக்கிறதுக்கு பிசாசு என்னத்தை கொண்டு வந்து போட்டாலும், கல்லை தூக்கி போட்டாலும், பல பேருடைய வார்த்தைகளை கொண்டு வந்து போட்டாலும், பலருடைய பிரச்சனைகளை கொண்டாந்து உன் மேலே வீசினாலும், என்ன ஏமாத்தினாலும் இந்த நதியை அசைக்கவே முடியாது. தாவீது சொல்லுகிறான், அது காலதோறும் எழுப்புதுப்பா அந்த நதி. அந்த காலத்துல எழும்பி அந்த நதி ஓடுது, அது அசையாது, அதை அசைக்கவோ ஒன்றும் பண்ண முடியாது. அது ஸ்டாண்ட் ஸ்டில்லா இருக்கும், அப்படியே நிறுத்தப்பட்டு இருக்கும், அமைதியா இருக்கும். பேரா பேரமைதி. அல்லேலூயா. அமைதினா பேரமைதி.
அந்த அமைதிக்குள்ளே நடத்தி செல்லுகிறார். கேத்தரின் குல்மான் ஒரு முறை அவர் அவங்க பிரசங்க அவங்க வந்து சொல்லுவாங்களாம், அமைதிக்குள்ளே போங்க, எல்லாம் அமைதியாக இருங்க, பாட்டு பாடிட்டீங்க அமைதியாக இருங்கன்னா, அவங்க அந்த ஒரே ஜமைக்கன்ஸ் ஒரு பெரிய குரூப் வந்து அவங்க அவங்க அமைதியாக இருக்க முடியலையாம். அடி டம்மா டிம்மின் ட்ரம்ஸை போட்டு அடி அடி அடி, சரி பாட்டு பாடிங்க அமைதிக்குள்ளே போங்கன்னா அமைதிப்படுத்தவே முடியலையாம். இந்த அம்மா திட்டுவாங்களாம். அப்புறம் அமைதியாக இருந்தால் அவருக்கு ஒரு வழியாக அமைதியாக ஏற்படுத்தி பின் ட்ராப் சைலண்ட்டுக்குள்ளே போகும்போது திடீர்னு அவன் சொல்லுவாங்களாம், ஆவியானவர் வருகிறார், உங்களை தொட போகிறான் போது அந்த பரிசுத்தாவியுடைய நிரப்புதல் அங்கே உண்டாகி அநேகர் பார்த்தீங்கன்னா விடுதலையாக்கப்படுவாங்க, சுகமாக்கப்படுவாங்க, சந்தோஷத்துக்குள்ளே போவார்கள் என்று அவங்க அவங்க மீட்டிங்கில் பல இடங்கள்ல அப்படிதான் நடந்திருக்குது. அமைதி, ஒரு பெரிய அமைதிக்குள்ள தாவீது சொல்லுறது போல அந்த அமைதி, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அமர்ந்திருக்குன்னா உங்க எல்லாம் அமைதிப்படுத்துங்க, ஆண்டவர் உதவி செய்வார். அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆக்குங்க, அமைதிக்குள்ள போங்க. அமைதிக்குள்ள போகும்பொழுது உங்களுக்குள்ளே அவர் பெரிய ஆனந்தத்தையும் ஒரு பெரிய காரியத்தையும் ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். இன்னொரு வசனம் நாம் வாசிக்கிறோம், வாசிங்கள். இதுவும் அந்த அந்த சமாதானத்தை தொடர்புடைய கிரேக்க வார்த்தைகள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் இலகுவாயும் இருக்கும் என்று அங்கே சொல்லுகிறார். இந்த இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் அப்படின்ற வார்த்தை அனாபாசிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்படுது. அப்போ அனாபாசிஸ் அப்படின்னா அது மோஷன், அந்த மனசில் ஏற்படுகிற சஞ்சலங்கள், தவிப்பு. பாரு, இருதயம் பார்த்தீங்கன்னா அப்படியே தவிச்சுக்கிட்டே இருக்குது, தட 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 இருக்குது. ஏதோ ஒரு மனசு உறுத்தல், ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. சில பேர் தூக்கமே வரல, காரணம் மனசு சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்குது, ஏதோ குழப்பிக்கிட்டே இருக்குது, குழப்பிக்கிட்டே இருக்குது, அது நிறுத்தவே முடியல. அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லுது. அந்த ரெண்டு வார்த்தைகளுடைய இது பார்த்து பார்த்தீங்கன்னா அனா அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படின்னா பார்த்தீங்கன்னா into the midst, in the midst, amidst, among, between அப்படின்னு போட்டு, அதாவது எல்லா சூழ்நிலைக்கு நடுவில், எல்லா பிரச்சனைக்கு நடுவில், எல்லா குழப்பத்துக்கும் நடுவில் அப்படின்ற படம் அனான்னு சொல்லப்படுகிறது. பாஸ் அப்படின்னா என்னன்னா அப்படி நிறுத்துறது. நீங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் எல்லாம் உங்களை எல்லாம் மொபைல்ஸ் பண்ணுற ஆட்களுக்கு தெரியும், வீடியோ கீடியோ உடச்சுன்னா பாஸ் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. வீடியோ கட்டா முட்டான்னு ஓடிட்டு இருக்கும், டக்குன்னு பாஸ் பண்ணால் நின்றுடும், எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். ஒன்று அங்கே இங்கே எந்த மோஷன்னு நின்று போயிடும். அந்த பாஸ் அந்த வார்த்தைக்கு சொல்லப்படுது. அப்படியே ஸ்டாப் ஆகிடுது, அப்படியே நிறுத்தப்படுது, அப்படியே ஒன்றும் இல்லாமல் எல்லாம் ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிடுது, அமைதியாயிடுது. ஹல்லேலூயா. இதுதான் ஒரு பெரிய சமாதானம். தேவன் வைக்கிற பரிசுத்த ஆவியானால் உண்டாகிற ஒரு பெரிய சமாதானம். அந்த சமாதானத்தை அனுபவிக்க தேவன் உதவி செய்ய. நீங்க அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பாருங்க, அதுக்கெல்லாம் மனசு அங்கே ஓடும் இங்கே ஓடும். சில பேர் சொல்லுவாங்க, நான் உட்காந்தாக்க நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு போகுதுங்க, அப்படியே சிக்ஸ்டி செவன்லேருந்து வந்து எயிட்டி செவனுக்கு போகுது, நைன்டி செவனுக்கு போகுது, திருப்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்துடுதுங்க. திருப்பி நிறுத்தலான்னு பண்ணால் அந்த பக்கம் போகுது இந்த பக்கம் போகுது, நிறுத்தவே முடியலைங்க, ஜெபிக்கவும் முடியலைங்க, எழும்பி வந்துடுறேன். இல்லை, ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் இருதயத்துக்குள்ளே போகும்போது நிறைய இடத்துல ஜெபிக்க அபிஷேகத்தை நடத்தும் போது அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருப்பான், அமைதியாகிடுவான். அப்புறம் ஒரு பேர் அவர் பேர் அமைதிக்குள்ளே, ரொம்ப மிகுந்த ஆழமான அமைதிக்குள்ளே அவள் சென்று கொள்ள தேவன் கிருபை செய்ய. என்னன்னா அனபாஸ் பாஸ் பண்ணிடுறார். பிரச்சனை உன்னை குழப்பிட்டு இருக்குதா, உன்னை அவன் சொன்ன வார்த்தை உன்னை கலங்கடிச்சிட்டு இருக்குதா, உன்னை போட்டு ஷேக் பண்ணிட்டு இருக்குதா, உன்னை அசைச்சிட்டு இருக்குதா, உன்னை அது பண்ணிட்டு இருக்குதா, உன்னை பாஸ் பண்ணிடுறார், ஸ்டாப் பண்ணிடுறார், அப்படி நிறுத்துடுது, எல்லாம் ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிடுது. ஹல்லேலூயா. அனுபவிச்சிருக்கீங்களா? ஆவியான நிரப்பப்படுங்க. இதெல்லாம் ஆண்டவர் உங்களை அனுபவிக்க தேவன் உதவி செய்வாராக. இயேசு சொல்றாரு பண்டிகை தினத்துல அருமையான வார்த்தைகள். எப்படிதான் இப்படி பேசுறாருன்னே தெரியல. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த இடத்துல பார்த்தா ரெண்டு ரெஸ்ட் சொல்றார். நீங்க வந்த வாங்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னொன்று சொல்றாரு, என்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கத்துக்குப்பா, என்கிட்ட கத்துக்கோ, நான் சொல்லி தருவேன். அப்படி கத்துக்கிட்டா ரெண்டாவது ரெஸ்ட். ரெண்டு ரெஸ்ட்டை நல்லா கவனிங்க. ரெண்டு ரெஸ்ட் வேர்டை யூஸ் பண்ணிருக்காரு, ரெண்டு அனாபாஸை யூஸ் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு அனாபாசிட்டினா சரீரத்துல இருக்கிற தற்காலிகமான அனபாஸ், தற்காலிகமான நிறுத்தம். வியாதியினால போராடி கொண்டிருக்கிறீங்க, வியாதி உங்களை போட்டு அலகழிச்சிட்டு இருக்குது, போராட்டம் அலகழிச்சிட்டு, சத்துரு உங்களை போட்டு அலகழிச்சிட்டு இருக்கிறான். நான் நிறைய பிசாசுகளால் பிடித்து ஜெபம் பண்ணும்போது அலகழிக்குது, போட்டு ஈட்டு உருட்டி பரட்டி எடுக்குது, கத்துது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இலைய ஒரு ரெஸ்ட்டை கொடுக்குறார், டக்குன்னு அமைதியாகிடுறாங்க. காரணம், அந்த ஸ்பிரிட் போனோடனே ஒரு அமைதி. இப்போ தண்ணி தெளிச்சா எழுப்ப வேண்டியதாக இருக்குது. எழுப்புனா அவங்க முகத்துக்குள்ள ஒரு பிரகாசம், ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்ட்டை இவரால் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். உலகத்தில் யாரால எவராலையும் கொடுக்க முடியாது. இது ஆவியானுடைய ஒரு விசேஷித்த ஒரு கிருபை. ஹல்லேலூயா. சரி, இந்த ரெஸ்ட்டை அவர் கொடுக்குறார். நான் ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு வயதான பாட்டி, அவங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கும். அந்த கிரில் கேட்டை பிடிச்சி நிற்கிறாங்க. அப்போ முடிச்சுட்டு நிற்கும் போது நான் கேட்டேன், ஏம்மா ரொம்ப சோகமாக நிற்கிறீங்களே அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, நான் சோகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எங்களுக்கு வந்து எங்கள் பகவானுக்கு நாங்கள் பூஜை பண்ணோம். அது நான் பலவிதமான பூஜைகளை கேட்பேன். பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு விதமான பூஜை. சில டைமில் ஊமத்தம் பூவை வச்சு பூஜை செய்யணும், சில டைமில் அலரி பூவை வச்சு பூஜை செய்யணும். நான் அலறி என்னன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எதுவும் கிடைக்க மாட்டுதுங்க. இப்போ ஊமத்தம்பூ கிடைக்க மாட்டேங்க. தேடி தேடி பார்த்தேன், போன மாதம் ஊமத்தம்பூவே கிடைக்கல. எங்கள் பூக்காரிட்ட சொன்னால் ஒன்றும் வாங்கிட்டு வந்து தரல. அதுக்கப்புறம் பலவிதமான மலர்கள் கிடைக்கும் பல்ல. ஒரு நாள் பாருங்கள், சாணி கிடைக்கலைங்க. அதெல்லாம் கிடைக்காமன்னா இப்போ பகவானுக்கு பூஜை செய்யலைன்னு ஒன்று எனக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது, நைட்டு நிம்மதியாகவே தூங்க முடியல. காரணம், பகவான் கோச்சுக்குவாரா, வந்து ஏதாவது அடிப்பாரா, உதைப்பாரா, அவர் ரொம்ப சங்கடப்படுவாரேன்னு நினச்சி மனசு வேதனைப்படுதுங்கிறார். பாருங்க, இந்த வருத்தப்பட்டு பாரம் சொன்ன பார்த்தா ரிலிஜியாஸ்டிக் ரிலிஜியாஸ்டிக், அதாவது மத சம்பந்தமான சடங்காட்சிகள் தெரிந்த ஒரு பாரம். எத்தனை மனிதரை பார்க்குறோம், இங்கேருந்து எங்கே ஒருத்தர் ஒரு பேசிட்டு இருக்கு, எங்கப்பா போறேன் அப்படியே நடந்து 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 நூற்றம்பது கிலோமீட்டர் போயிட்டு வர்றது முந்நூறு கிலோமீட்டருக்கா நான் நடந்து போயிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன். சில பேர் பார்த்தா பணத்தெல்லாம் செலவு பண்ணி உடம்ப உடம்ப புண்ணாக்கிட்டு போயிட்டு அங்கே வர்றாங்க. ஆனால் சமாதானம் கிடைச்சிதா? கிடைக்கவே இல்லை. ஆனால் பாஸ் கிடைக்குதா? ஒன்றுமே கிடைக்கல. காரணம் என்ன? எதுவும் நிறுத்த முடியல. போயிட்டு வந்தது தான் மிச்சம். பாரப்படுகிற ஜனங்கள், பாரத்துக்குள்ள போகிற ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, சும்மாவா எத்தனை பண்டிகை, எத்தனை பலி. அவர் சொல்றாரு சமாதான பலியை கொடுப்பான்றாரு. சமாதான பலி கொடுத்தா முடிஞ்சிச்சா? அடுத்தது போஜன பலி, அது அஞ்சு மாதிரி செலுத்துன்றார். அதுக்கப்புறம் பார்த்தா சர்வாங்க தகன பலி, அது பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட், அது முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் குற்ற நிவாரண பலி, அது ஒரு பக்கம். அது பக்கம் பார்த்தா பான பலி. சரி, இந்த பலிகள்லாம் செஞ்சு முடிஞ்சிச்சா? இல்லை. பெந்தகோஸ்த பண்டிகை வருது, கூடார பண்டிகை வருது, பூரிம் பண்டிகை வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்கா பண்டிகை வருது. பண்டிகை பண்டிகை பண்டிகைன்னு போறாரு. அவங்க இழைச்சி போயிட்டாங்க. பாரப்பட்டு இதை செய்யத்தா அதை செய்யத்தா பாதி செய்யா போட்டு மனக்குத்தலோடு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, வாப்பா. எங்க சொல்றாரு? பண்டிகை தினத்துல சொல்றாரு, வா. பண்டிகை தினத்துல ஆர்ப்பரிக்கிற நேரம் எல்லாம் வெளியில தான் தெரிஞ்ச ஒழிய உள்ள அவளுக்குள்ளே அமைதி இல்லாம பாரப்பட்டு கலங்கி கதறி ஒரு மாதிரி உதறதோடு நிற்கிறாங்க. அவங்கள அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்கிட்ட வாங்க, இளைப்பாறுதலை தருகிறேன். ஆ பாருங்க, வியாதியஸ்க்கு இளைப்பாறுதல், எல்லாருக்கும் இளைப்பாறுதல் தந்து அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, உன் ஆத்துமாக்களில இளைப்பாறுதல் என்கிட்ட கேட்டுக்கப்பா, என்கிட்ட கேளு, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணு கேளு. உன் ஆத்துமாவில் அழகா நான் பேசுவேன். உன் ஆத்துமா அறிவில்லாம இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் அறிவை ஊட்டுகிற வசனத்தை நான் வச்சிருக்கிறேன், உனக்கு அழகா சொல்லித் தருவேன். நீ தோல் எந்த ஏரியாவில் தோல்வி அடைஞ்ச நான் சொல்லித்தரேன், அந்த ஏரியாவில் உனக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும், உனக்கு ஒரு அற்புதத்தை நான் நிகழ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப அவருக்குள்ள அவர் பேசுகிறார். அப்ப பேசும் பொழுது எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் எனக்கு என்ன செய்றாரு, அவர் அவங்க கிரியை செய்து கொண்டு அற்புதமான ஒரு காரியத்தை அங்க ரெஸ்ட் கொடுக்கிறார். எல்லாம் பாஸ் பண்ற உன்னுடைய உபத்திரவத்தை, உன் கலக்கம் நிறைஞ்ச மனசை, குழப்பம் நிறைஞ்ச மனசை, பயம் நிறைஞ்ச சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ பயப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அதனால பயப்படாம இருக்குல்ல, எனக்கு பயம் என்னை பிடிச்சி என்னை ரொம்ப என்னை வாட்டுது, என்னை பிரச்சனைக்குள்ள கொண்டு போகுது, பயத்தினால கை காலெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, பயம் இன்னைக்கு உலகத்துல மனுஷனை போட்டு வாட்டி வச்சுட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் பயம். பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேஷண்ட் பயப்படுறான், டாக்டர் என்ன பில் எழுத போறாரோன்னு தெரியல, எவ்வளோ பில்லு போட போறான்னு பேஷண்ட் ஒரு பக்கம் பயப்படுறான்.
டாக்டர் ஒரு பக்கம் பயப்படுறாரு, இவன் கொடுப்பானா பில்லு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு அவருக்கு தெரியல, அவரு பயப்படுறாரு. அதுவும் இல்லாமல் கொடுக்குற மெடிசன் வேலை செய்யல, நம்ம மேலே ஏதாவது கேஸு வழக்கு வருமான்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் பயப்படுறாரு. எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க, பய குழப்பத்துக்குள்ள இருக்கிறாங்க, மனசு சஞ்சலப்பட்டுட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன், இளைப்பாறுதலை தருகிறேன் அப்படின்னு சொல்லி தருகிறார். என் நுகம், அவரோடு பண்ணுகிற கனெக்ஷன்ஸ், அவரோடு பண்ணுகிற இந்த கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவானது, ரொம்ப எளிதானது, ரொம்ப ஆச்சரியமானது. அவர் எளிதாக உங்களை நடத்துறார். அல்லேலூயா. இங்க வந்து எந்த மலைக்கும் போக தேவையில்ல, எந்த காலையும் புண்ணாக்கி தேவையில்ல, எந்த முட்டியும் நீங்க போட்டு தேய்ச்சிக்க தேவையில்ல. உன் அரை கதவை பூட்டு போ அப்படின்றார். உன் கதவை பூட்டிட்டீன்னா அவர் உன் கூட வந்து பேசுறாருப்பா. அதான் அல்லேலூயா. உங்க கூட வந்து இது பேசுறார், உங்கள்கிட்ட சம்பாஷிக்கிறார். என் நுகம் இலகுவாக இருக்குதுன்னா ரொம்ப வெயிட்டா இல்லை, ரொம்ப ஈஸியான சட்டத்திட்டங்களை இயேசு இலகுவாக்கி கொடுத்துட்டார். இஸ்ரவேல் ஜனத்துக்காக இருக்கட்டும், உலகத்துல ரிலிஜியன், மதம் என்கிற சடங்காரச்சல் சடங்காச்சாரங்கள் நிறைந்த, பாரம் நிறைந்த, சுமக்க முடியாத குழப்பம் நிறைந்த ஒரு சடங்காச்சாரங்களை எடுத்து தூக்கி விசிறி அடிச்சுட்டு எளிதாக்கி தருகிறார். ரொம்ப எளிதாக்கி தர்றார், ஈஸியா எடுத்துட்டு போ பண்றார். என் நுகம் உங்களோட ஒரு கனெக்ஷன் வைக்கிறார். ரெண்டு மாடை போட்டுன்னா பெரிய ஒரு நுகத்தடியை கொண்டாந்து த கழுத்துல மாட்டி கழுத்தை கட்டி இழுத்துட்டு போவாங்க. இவர் அப்படி கிடையாது, ரொம்ப இலகுவா உன் கையை பிடிச்சிக்கிறார். அவருடைய நுகம்னா அவர் உன் கரத்தை பிடிச்சிக்கிறார், வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அழைத்து கொண்டு போகிறார். நீ தான் பிடிச்சி பிச்சுக்கிட்டு ஓடுற, அவர் வந்து உன்னை உன்னை அழைச்சிக்கிட்டு உன் கையோடு கை கோர்த்து ஒரு இடத்துல சொல்றாரு, நீங்க என்னுடைய சிநேகிதர்கள் அப்படின்றார் யோவான்ல. எப்பா என் ஃப்ரெண்டு, நீ ஃப்ரெண்டை எப்படி கூப்பிட்டு போவீங்க? கையை பிடிச்சி தானே கூப்பிட்டு போவீங்க, கை கோர்த்து தானே கூப்பிட்டு போவீங்க. அந்த கை கோர்த்துக்கிட்டு உங்களை அவர் அழைத்து கொள்ள அழைத்து கொண்டு போகிறார். அவர் ஒன்று ஒன்றா சொல்லித்தரார். இன்னைக்கு ஆதாம் ஏவாள் மத்தியில் அப்படிதான் நடந்துச்சு. மகளின் குளிர்ச்சியானவரோடு உலாவினார். ரெண்டு பேர் கையை அவர் பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சிக்கிட்டு அவங்க இதெல்லாம் கேட்க கேள் கேள் பாடினார். ஒவ்வொன்றத்தையும் அழகாக நடத்தி எடுத்துட்டு போறார். நண்பனை போல பழகினார். அதே மாதிரி முகம் இலகுவாயும் உன்னோடு கூட நான் இணைக்க கையை இணைத்துக் கொள்கிறேன், உன்னோடு கூட நான் இணைத்து கொண்டு போகிறேன், உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தருகிறேன் என்று சொல்கிறார். அவரால் அவற்றை கேட்டுக்கொள்ளுங்க, அவர்கிட்ட கற்றுக்கொள்ளுங்க, தேவன் உதவி செய்வார். மார்த்தால பார்க்கிறோம் ரெண்டு டைப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ். மரியா ரொம்ப சாஃப்டா இருக்கிறான், அமைதியா இருக்கிறான், அவள் தெளிவா இருக்கிறான். எந்த ஆட்களை பத்தி அவளுக்கு கவலையும் கிடையாது, டிஸ்டர்பன்ஸ் ஆகலை, ஒன்றும் ஆகலை. ஆனா மாத்தால பார்த்தா கலங்கி தவிக்கிறான். மாத்தாலே மாத்தாலே அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். மரியோலோ தன்னை விட்டு எடுபடாத பங்கு, பெரிய பங்குங்க. என்ன பங்குன்னா ஃப்ரெண்ட்ஷிப் தான் பெரிய பங்கு. அவர்கிட்ட அவர்கிட்ட எடுபடாத பங்கு தெரியும். எப்போ ஆண்டவரோடு இணைக்கப்படலாம், எப்போ அவர் பாதத்துல உட்காந்து கற்றுக்கொள்ளலாம். பாருங்க, கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கிற ஆட்கள் சில பேர் கற்றுக்காத ஆட்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கிட்ட உட்காந்து கத்துக்கிற ஆட்கள், ஆண்டவரே இந்த பிரச்சனை என்ன ஏது என்ன ஏதுன்னு விசேஷமாய் கத்துக்கிற ஆட்களுக்கிட்ட இருதயத்தினுடைய இளைப்பாறுதல் தருகிறார். பாருங்க, அந்த பண்டிகை நாள்ல ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. மார்த்தா அடுக்கலையில் இருக்கிறான், மரியாள் ஹாலில் இருக்கிறான். ஹாலுக்கும் அடுக்கலைக்கும் ரொம்ப தூரம் கிடையாது, ஒரு இருபது அடி டிஃப்ரென்ஸ் தான். அந்த இருபது அடி டிஃப்ரென்ஸில் ஒருத்தி அப்படியே அந்த தே சமாதானத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறான். கலக்கம் இல்லை, தயக்கம் இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அவர் வார்த்தைகளை கேட்க கேட்க ஃபோக்கஸ் ஆகிட்டே இருக்குது. அவ சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்கிறா. அவளுக்குள்ள ஒரு தெய்வீக சமாதானம் வீசிக்கொண்டே இருக்கிறது. இங்க பக்கத்து இருபது அடியில புலம்பிக் கொண்டிருக்கிறா, கலங்கி கொண்டிருக்கிறா, ஆண்டவர் பேரிலே குறை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப பாருங்க, ஆண்டவர் உங்களை கற்றுக்கொள்ளும்படி உன் நுகம் இலகுவாயும் சுமை இலகுமாயும் இருக்கிறது, நான் மனத்தாழ்மையுள்ள இருக்கிறேன். அப்படின்னா என்னன்னா, இப்ப டா நீங்க போயிட்டு வாத்தியார் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி சொல்லுவார், மூணு நாலு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவார், மூணு வாட்டி சொல்லுவார். திருப்பி திருப்பி கேட்டால் ஒரு வாட்டி கோவமே வந்துடும். போட்டு நறுக்கு நறுக்கு அடிச்சிருவார். போட்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு அடி விட்டு போட அவனுக்கு புரியாதடா மரம் வண்டடான்ட்டு போயிடுவார். ஆனால் இந்த சாந்த குணம் எப்படிப்பட்டதுன்னா எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லித் தருவார். ஹல்லேலூயா. இவரை மாதிரி ஒரு வாத்தியார் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரொம்ப சாஃப்டான வாத்தியார். ஐயா எனக்கு இந்த கணக்கு வரல, நூறு வாட்டி போட்டு தப்பானாலும் இயேசு அமைதியாக திரும்ப சொல்லி தருவார். அதுதாங்க நம்மகிட்ட இருக்கிற விசேஷமான வாத்தியார், விசேஷமான அற்புதமான ஆண்டவர். நீங்கள் எனக்கு இது வரல, தப்பு செஞ்சுட்டேன்னு சொன்னீங்கன்னா, மன்னிப்பு கேட்டு செஞ்சீங்கன்னா மறுபடியும் சொல்லி தருவார். மறுபடியும் இந்த பாவத்தில் விழுந்துட்டாங்க, எப்படி ஜெயிக்க தெரியல ஆண்டவர், மறுபடியும் சொல்லி தருவார், மறுபடியும் சொல்லி தருவார். அதனால நான் செஞ்சுக்கிட்டே இருக்கலாமான்றீங்களா? செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆண்டவர் ஆமா, ஆண்டவருடைய குணாதிசயம் அப்படி சாந்த குணம், மனத்தாழ்மை, மறுபடியும் தாழ்மையா இறங்கி வந்து உங்ககிட்ட உன் சேத்துல இருக்க சேத்துல இறங்கி வந்து உனக்கு அந்த விசேஷித்த காரியத்தை அவர் சொல்லுவார், அவர் கிருபை செய்வார். அதனால ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்வார். அப்ப என்ன சொல்றாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், I give a rest. அதுதான் சமாதானம். அசீஸ் அது எப்படின்னா அப்படியே பாஸ் பண்ணிடுறார், அப்படி நிறுத்திடுறார். ஆள் ஆள்பறிப்பு அலப்ப இது அலப்பறை கிளப்பறை இல்லாதபடி ஸ்டாண்ட் ஸ்டில்லாக அவர் மாற்றுகிறாரு. தெய்வீக சமாதானத்தை அனுபவிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சமாதானம் இப்படி அனுபவிக்க எந்த உபத்திரவங்களும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எந்த சூழ்நிலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவைகளுக்கு மேல் அவர்கள் சமாதானமாக இருப்பார்கள், தேவத்துவத்தை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். அற்புதம் செய்கிற ஆண்டவர் அவர்களோடு இருக்கிற இது எப்படி ஒரு ட்ரஸ்ட் சார்ந்து கொள்வதன் அடிப்படை, அவருடைய ட்ரஸ்டின் அடிப்படை, அவர் மேல் பற்றுதலாக இருக்கிற அடிப்படை. அப்படிப்பட்ட அடிப்படையில் அவங்க வந்து அவர் கூட இருக்கிறதுனால ஒரு பெரிய சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானத்தை தந்து உங்களை நடத்துவாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் நீங்கள் தேவன் கொடுக்கிற அந்த தெய்வீக சமாதானத்தை பெற்று அனுபவிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத் ஆற்று வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன், பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவா.